mannargudi அருகே 140 ஏக்கர் பரப்பளவு துளசேந்திரபுரம் வடக்கு ஏரி தூர்வாரப்பட்டதன் மூலமாக இப்பகுதியில் உள்ள கிராமங்களில் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என சிட்டி யூனியன் வங்கி மேலாண்மை இயக்குநர் காமகோடி பேட்டி. திருவாரூர் மாவட்டம் mannargudi அருகே துளசேந்திரபுரம் கிராமத்தில் 140 ஏக்கர் பரப்பளவில் உள்ள வடக்கு ஏரி 1.00 கோடி மதிப்பீட்டில் சிட்டி யூனியன் வங்கி நிதி உதவியில் தூர்வாரும் பணி தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை சிட்டி யூனியன் வங்கியின் மேலாண்மை இயக்குநர் காமகோடி வங்கி இயக்குநர்கள் குழுவோடு பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து ஏரியின் கரை முழுவதும் பனைமரம், புன்கண் உள்ளிட்ட பலன் தரக்கூடிய மரக்கன்றுகள் நடப்பட்டது. வடக்கு ஏரி தூர்வாரப்பட்டதன் மூலமாக பைங்காநாடு, ராஜகோபாலபுரம், தலையாமங்கலம், தென்பாதி உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட கிராமங்களின் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து பொதுமக்கள், விவசாயிகள் பயன் பெறுவார்கள். பின்னர் சிட்டி யூனியன் வங்கியின் மேலாண்மை இயக்குநர் காமகோடி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது சிட்டி யூனியன் வங்கி கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் வருடத்திற்கு 10 கோடி என 50 கோடி சமூக மேம்பாட்டு நிதியின் மூலம் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் காவிரி டெல்டா மாவட்டங்களில் நிலத்தடி நீரை மேம்படுத்தக்கூடிய வகையில் கடந்த 4 ஆண்டுகளில் 500 ஏக்கர் பரப்பளவில் 6 ஏரிகள், 3 குளங்கள், 52 கிலோமீட்டர் ஆறு மற்றும் பாசன வடிகால்கள் தூர்வாரப்பட்டுள்ளது. ஒரு அடி ஆழத்திற்கு மண் எடுக்கப்பட்டு 4 புறமும் கரைகள் அமைக்கப்பட்டு வருகின்றது. இதனால் காவிரி டெல்டா பகுதிகளில் நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்துள்ளது என தெரிவித்தார்.
என்னுடைய சமுதாய பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் கடந்த 4-5 ஆண்டுகளாக வருடத்திற்கு சுமார் 10 கோடி வீதம் கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் வரையில் செலவு செய்ததில் mannargudi மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கும் 5-6 ஏரிகளை கிட்டத்தட்ட 1000 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவு கொண்ட ஏரிகளை தூர்வாரி, சாமந்தன் காவேரி போன்ற பல எங்களுடைய திட்டங்களின் மூலம் தூர்வாரி அதன் மூலம் நீர் தேக்கி விவசாய பணிகளுக்கும் நிலத்தடி நீர் அபிவிருத்தி ஆவதற்கும் உண்டான எங்களுடைய பணியை செய்து வருகின்றோம். இந்த துளசேந்திரபுரம் ஏரி கிட்டத்தட்ட 140-150 ஏக்கர் பரப்பளவில் உள்ள பெரிய ஏரி. பல ஆண்டுகளாக தூர்வாரும் பணி நடைபெறாததால் காடு மண்டி போய் புதர்களும் புல்களும் குறைகளும் அதிக அளவில் இருந்ததை ஜேசிபி இயந்திரங்களின் உதவியுடன் தூர்வாரி ஒரு அடி வரையில் அதனுடைய தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி அதன் மூலம் அடுத்த ஆண்டிற்குள் இதனுடைய தண்ணீர் ரொம்பி இதனுடைய நிலத்தடி நீர் மட்டம் உயர்வதனால் ஏற்படும் நன்மைகள் அனைவருக்கும் தெரியும். இந்த பணிகள் இதை தவிர மேலும் பல குளங்களையும் இருள் நீக்கி போன்ற பல ஊர்களில் உள்ள திருத்துறைப்பூண்டி போன்ற பல இடங்களில் உள்ள குளங்களையும் செய்து வருகிறோம். தஞ்சாவூர் டெல்டா ஏரியாவில் உள்ள பல கிராமங்களுக்கு குடிநீர் வசதியும் அதனுடைய நிலத்தடி நீர் மட்டமும் உயர்ந்து மொத்தமாக சமூக பாதுகாப்பிற்கு இது ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த நாங்கள் 5-6 ஆண்டுகளாக செய்த எல்லா ஏரிகளை பார்வையிடுவதற்காக எங்களுடைய இயக்குனர் குழு இப்போ அனைவரும் இன்று வந்து இந்த வேலைகளை பார்வையிட்டிருக்கிறோம். இது மேலும் மேலும் சிறந்த முறையில் நடைபெறுவதற்கு இதுக்கு ஒத்துழைப்பளித்த காவேரி பாசன விவசாயிகள் சங்கத்தினரையும் அதனுடைய வாலண்டியரையும் அதனுடைய பொறுப்பாளர் திரு பாண்டியன் அவர்களையும் இந்த நேரத்திலே நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம்.
விரல் தட்டக்க ஆளுன்னா தெரியாது. ஒரே நல்லா பண்ணிருக்கேன். உங்களோட இதுல பெரிய கிராம சார்பாக உங்களுக்கு பெரிய நன்றி. கருவை வேலி கருவையும் பாரஸ்ல கருவையை போட்டு விட்டாங்க. அதுல இப்பதான் அது இதாயிடுச்சு.
இதுல வந்து ஒரு கோரை, ஒரு கோரை விரல் ஒரு அடி மேல இருக்குது.
விரல் தட்டாது.
அதை ஃபுல்லா கருவை வந்து இந்த அந்த பக்கம் ஃபுல்லாவே கருவை அடைச்சி ஏரியே தெரியாத அளவுக்கு.
வடிகால்.
தண்ணி எடுத்துருவாங்க. சார் வந்து.
வாங்கிடுவோம்.